ஒரு அரசாங்கம் என்ன செய்ததோ அதை விட விஜய் செய்கிறார். ஒரு அரசாங்கம், திமுகவுடைய அந்த அரசாங்கம் மக்களுடைய காசில் இருந்து எடுத்து ஒரு குடும்பத்துக்கு 2000 ரூபாய் கொடுக்குது. விஜய் தனிப்பட்ட முறையில் ஒரு குடும்பத்துக்கு செலவு பண்ணது இன்னைக்கு 3500 ரூபாய் 4000 ரூபாய் வருது. ஒரு அரசாங்கத்துடைய காசை எடுத்து ஒரு முதலமைச்சர் இத்தனை ஆண்டு காலமாக இவர்களுக்கு எவ்வளவு பெரிய சொத்து இருக்கு, ஆசியாவில் மிகப்பெரிய பணக்கார குடும்பம், ஸ்டாலின் தன் கை காசு எடுத்து செலவு பண்ணலாங்க சார் இது வரைக்கும். அதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணும். நீங்கள் என்ன நினச்சிட்டீங்கன்னா உதயநிதி மாதிரி வந்து போனாக்கா 1000 பேர் கூட வரமாட்டான், அதே மாதிரி விஜய் போகணும்னு நினைக்கிறீங்க. இங்கே அதான் இல்லை, கதையே வேற. விஜய் போனால் லட்சம் பேருக்கு மேலே கூடுவான். இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. உங்களை மாதிரி நீங்கள் களத்துக்கு போனீங்கன்னா சேத்துல அடிக்கிறாங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. விஜய் களத்துக்கு போனாக்கா அங்கே வரவேற்பு வேற மாதிரி இருக்கும். தடப்புடலாம் மக்கள் செஞ்சு வரவேற்பாங்க. வயிறு எரிஞ்சே சாக வேண்டியது இருக்கும். அவருடைய நோக்கம் செய்கிறது மக்களுக்கு, திமுகவுடைய நோக்கம் பப்ளிசிட்டி தேடுறது. ரெண்டுக்குமான வித்தியாசம் இருக்குது. இதை புரிந்துக்கிட்டீங்கன்னாக்கா இப்படி முட்டாத்தனமாக பேச மாட்டீங்க. இல்லை விஜய் வந்து தான் தீரணுன்றீங்களா? விஜய் வருவார், நீ பாதுகாப்பு கொடுப்பியா? விஜய் ஒரு இடத்துக்கு வர அனௌன்ஸ் பண்ணிட்டா பாதுகாப்பு தடபுடலாக கொடுக்கணும். உங்களுக்கே பாதுகாப்புக்கு போலீஸ் பத்தல, கரெக்டா? இப்போ பாதுகாப்பு கொடுப்பியான்னு கேள்வி கேட்டால் ஏப்பா எங்களே சேர்த்துல அடிக்கிறாங்க, எங்களுக்கே பாதுகாப்பு 1000 போலீஸ் தேவைப்படுதுன்ற மாதிரி இருக்குது. ரெண்டு அமைச்சர் வந்து நிர்மலா சீதாராமனை சந்தித்து புகைப்படம் எடுத்துக்கொண்டு, நீங்கள் வந்து தொடர்ச்சியாக மோடிக்கு பின்னாடியே பயந்து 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 போறீங்க. ஏன் சார்? 1000 வழக்குகள் இருக்கிறது, நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. செந்தில் பாலாஜி வெளியே வந்த உடனே உனக்கு சிம்மாசனம் தேவைப்படுகிறதா கேட்டாங்கல்ல. நீங்கள் அமைச்சர் ஆன உடனே அடுத்து நீங்கள் இருக்கக்கூடிய சாட்சிகளை கலைப்பீங்கல்ல. பொன்முடி அதே போல் எதுக்கு உடனே கொண்டு போய் உட்கார வைக்கிறீங்க? எல்லாருமேலேயும் வழக்கு இருக்கிற பிள்ளையும் கொண்டு போய் அமைச்சராக உட்கார வச்சுட்டாங்க, உருப்படுமா? என்ன உருப்பிடிச்சா? எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஸ்டாலின் மீதோ உதயநிதி மேலேயோ எங்களுக்கு எந்த கோபமும் கிடையாது. நல்லா இருங்க, பிறந்தநாள் கொண்டாடுங்க, நீடோடி வாழுங்க. ஆனால் என் மக்களை காவு கொடுக்கக்கூடிய இந்த அரசாங்கம், இந்த ஆட்சி முறை எங்களுக்கு தேவையில்லைன்றதான் மக்கள் இன்னைக்கு சேத்த தூக்கி அடிக்கிற அளவுக்கு வந்துட்டான்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் காங்கிரஸை சேர்ந்த ராவுத்தர் ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஹரி.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை இங்கே வர வச்சு, தன்னோட அலுவலகத்துக்கே வர வச்சு ஒரு 300 குடும்பங்களை பேருந்து மூலியமாகவே வர வச்சு நிவாரண உதவிகளை கொடுத்துருக்காரு விஜய் அவர்கள். ஆனால் இதுவும் ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகியிருக்கு. ஏன் அவர் எலைட் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு விஜய்? ஏன் ஸ்பாட்டுக்கு அங்கே போய் கொடுக்க மாட்டாரா? இல்லை அவர் அங்கே வந்தால் கூட்டம் கூட்டிவிடும், அங்கே இன்னும் ஒரு அசம்பாவிதம் நேரிடும் அப்படின்னு சொன்னால் கூட ஏன் புரட்சி தலைவர் வரலையா, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வரலையா, எங்கள் அம்மா போலையா அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் விமர்சனங்கள் இங்கே எழுது. இது எப்படி பார்க்குறீங்க?
விஜய் அவர்கள் செய்வது எலெக்ட் பாலிடிக்ஸ் கிடையாது, பொலைட் பாலிடிக்ஸ். என்ன சார்? விஜய் அவர்கள் செய்வது எலைட் பாலிடிக்ஸ் கிடையாது, பொலைட் பாலிடிக்ஸ். ரொம்ப அமைதியாக சட்டிலாக சில விஷயத்தை செய்ய வேண்டிய காலச்சூழல் இங்கே ஏற்பட்டிருக்கு. எம்ஜிஆர் காலகட்டத்தில் முதல் முதலாக எம்ஜிஆர் ஒரு இடத்திற்கு போகும் பொழுது எவ்வளோ பெரிய கூட்டம் கூடும்னு உங்களுக்கு தெரியும். எம்ஜிஆர் இருக்கும் பொழுது அன்றைக்கி வந்து உங்களுக்கு மொபைல் ஃபோன் இல்லை, செல்ஃபி எடுக்கிறேன்னு கூட்டம் கூட மாட்டான். எம்ஜிஆர் காலம் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு டெக்னாலஜி வரல, வந்து ஃபோட்டோ எடுத்து அதை வலைதளங்களை பகிர்ந்துக்கிறதுக்கோ இத்தனை சேனலோ அந்த மாதிரி கிடையாது. அதே போல் எம்ஜிஆர் இருக்கும் பொழுது ஒரு இடத்துக்கு எம்ஜிஆர் வந்துட்டான்ற தகவல் தீயாக பரவாது.
இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் விஜய் அவர்கள் ஒரு இடத்திற்கு சென்றார், அந்த விஷயம் வந்து காட்டுத்தீ போல் பரவும். முதல் விஷயம். ரெண்டாவது, பெரும் கூட்டம் கூடும் அந்த இடத்துல. எந்த அளவுக்கு பெரும் கூட்டம் கூடும்னாக்கா, உண்மையாலுமே பாதிக்கப்பட்ட மக்களும் தன்னுடைய குறையை விஜய்கிட்ட சொல்லணும்னு உடையாருவாங்க. விஜயை பார்ப்பதற்காக பாதிக்கப்படாத பல நபர்களும் அங்கே வந்து கூடுவார்கள். விஜயை வந்து சந்தித்து சில விஷயங்களை கோரிக்கை மனுவை வைக்கணும்னு வருவாங்க. ஏன்னா விஜய் வந்து ஒரு ஸ்டார். இத்தனை ஆண்டு காலமாக உங்களுக்கு தெரியும், உச்சபட்ச ஒரு நடிகர் விஜய் வந்து ஒரு சினிமா ஷூட்டிங்கில் எங்கேயோ நடக்கிற அவுட்டோரில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நடக்கிற ஒரு சினிமா ஷூட்டிங்கில் ஊருக்கு வெளியே நடக்கிறதுல எவ்வளவு கூட்டம் திரளாக விஜயை பார்க்க கூடிச்சு. விஜய் வந்து ஒரு பேருந்து மேலே ஏறி எழுத்து கை காமிச்சிருக்க பார்த்துருப்பீங்களா அந்த காணொலி? லட்சக்கணக்கில் கூடினாங்க. அப்போ விஜய் வர ஊருக்குள்ளே ஒரு இடத்துக்கு வரும்பொழுது கூட்டம் கூடுவதன் மூலமாக இங்கே பாதிப்பு எந்த அளவுக்கு வந்து ஏற்பட்டுச்சோ அதை விட அங்கே ஒரு கூட்ட நெரிசல்னால இன்னொரு ஒரு பாதிப்பு, ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு விடக்கூடாதுன்றதுக்காக தவிர்த்துக்கிட்டார். ரெண்டாவது விஷயம், விஜய் அவர்களுடைய நோக்கம் அந்த மக்களுக்கு நேரடியாக சில விஷயங்கள் சென்றடையணுன்றதை தாண்டி அந்த மக்களுடைய குறைகளையும் கேட்கணும். விஜய் அவர்கள் சொல்றது என்னன்னாக்கா, நான் அந்த இடத்துல வந்து நிற்கிறேன், பொதுமக்கள்கிட்ட ஒவ்வொருத்தரையும் தனிப்பட்ட முறை டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்ன குறை எதை சரி செய்யணும்னு கேட்க முடியாது. இப்போ பனையூரில் வர வச்சு முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பனையூரில் வர வச்சு அவர் செய்த விஷயம் போக்குவரத்தை அவரை ஏற்பாடு பண்ணியிருக்கார். போக வர்றதற்கு வந்த உடனே உணவு, தண்ணீர், அதற்கு பின்பாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தேவையான ஒரு மாதத்திற்கான மல்லிகை பொருள், இதை தாண்டி வேட்டி சட்டை, நல்லா புரிஞ்சுக்கோங்க, வேட்டி சட்டை சேலை கொடுத்துருக்காரு. அப்போ ட்ரெஸ்ஸு, ஒரு மாதம் மல்லிகை ஜாமான், போக வர பஸ் சார்ஜு, அதாவது இவங்களே செலவு பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு அவர்களுக்கான உணவுக்கான செலவு. இன்றைக்கி எல்லா செலவையும் கணக்கு பண்ணிங்கனாக்கா ஒரு அரசாங்கம் என்ன செய்ததோ அதை விட விஜய் செய்கிறார். ஒரு அரசாங்கம், திமுகவுடைய அந்த அரசாங்கம் மக்களுடைய காசிலிருந்து எடுத்து ஒரு குடும்பத்துக்கு 2000 ரூபாய் கொடுக்குது. விஜய் தனிப்பட்ட முறையில் ஒரு குடும்பத்துக்கு செலவு பண்ணது இன்றைக்கி 3500 ரூபாய் 4000 ரூபாய் வருது. ஒரு அரசாங்கத்துடைய காசை எடுத்து ஒரு முதலமைச்சர் இத்தனை ஆண்டு காலமாக இவர்களுக்கு எவ்வளோ பெரிய சொத்து இருக்குது, ஆசியாவில் மிகப்பெரிய பணக்கார குடும்பம் ஸ்டாலின் தன் கை காசு எடுத்து செலவு பண்ணலாங்க சார் இது வரைக்கும். அதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணும். புரியுதா உங்களுக்கு? மக்களுக்கு செய்யணும் அப்படின்றது செஞ்சுக்கிட்டே இருக்கிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு தான் அந்த மனசு வரும். மக்களுடைய எளிய மக்களுடைய வழி புரியிற மக்கள் தான் எடுத்து செய்வாங்க. தன் உழைத்த பணத்தை எடுத்து சார் இன்றைக்கி ஒரு ரூபா சும்மா வராது. உங்களுக்கு தெரியும்ல ஹரி, ஒரு ரூபாய் எவனும் தூக்கி ஃப்ரீயாக கொடுத்துட மாட்டான். இன்றைக்கி அவ்வளோ கஷ்டம் இன்றைக்கி இருக்க ஒரு சூழலில். அப்படி இருக்கும் பொழுது அரசாங்கம் 2000 ரூபா செலவு பண்ணுது சார், அரசாங்கத்துடைய காசை எடுத்து. விஜய் 4000 ரூபாய் செலவு பண்ணுறாரு, அவருடைய சொந்த காசை எடுத்து அந்த மக்களை செலவு பண்ணது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு குடும்பத்தையும் உட்கார வச்சு 3-4 விஷயங்களை அவர்கிட்ட பேசுகிறாங்க. அவருடைய பாதிப்பு, இதை தாண்டி இத்தனை ஆண்டு காலமாக உங்கள் பகுதியில் சரி செய்யப்படாத பிரச்சனை என்ன, நாளைக்கு ஒரு ஆட்சி மாற்றம் மாறும் பொழுது உங்களுக்கு எதெல்லாம் தேவைப்படுகிறது, அடிப்படையாக என்னென்ன விஷயம் செய்யணும், இது எல்லாத்தையும் கேட்டு இதை வந்து வந்த மக்கள் பல பேர் விஜய்கிட்ட மனுவாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை வந்து ஒரு கூட்ட நெரிசலில் போய் செஞ்சிட முடியுமா? செய்ய முடியாதுல்ல சார். நீங்கள் என்ன நினச்சிட்டிங்கன்னா, உதயநிதி மாதிரி வந்து போனாக்கா 1000 பேர் கூட வரமாட்டான், அதே மாதிரி விஜய் போகணும்னு நினைக்கிறீங்க. இங்கே அதான் இல்லை, கதையே வேறு. விஜய் போனால் லட்சம் பேருக்கு மேலே கூடுவான். இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. உங்களை மாதிரி நீங்கள் களத்துக்கு போனீங்கன்னா சேத்துல அடிக்கிறாங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. விஜய் களத்துக்கு போனாக்கா அங்கே வரவேற்பு வேறு மாதிரி இருக்கும். தடப்புடலாம் மக்கள் செஞ்சு வரவேற்பாங்க, வயிறு எரிஞ்சே சாக வேண்டியது இருக்கும். ஸோ அவர் செய்கிறார்ல, முடிஞ்சால் பாராட்டு, இல்லை மூடிட்டு நீ போய் செய். ரெண்டும் இல்லாமல் இந்த எலக்ட் பாலிடிக்ஸ் நீங்கள் சொல்கிறாதீங்க. அவர் பொலைட் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. விஜய் இன்ன வரைக்கும் விஜயகாந்த் போலவே ரொம்ப அமைதியாக சட்டிலாக போயிட்டு இருக்காரு சார். விஜயகாந்த் கூட உங்களை கோவப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு ஜெயலலிதாவை நாக்கு மடக்கி பேசினார். நீங்கள் விஜய் வந்து இவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணி மாறி மாறி பேசும்பொழுதும் அதுக்கெல்லாம் பதில் சொல்லாமல் சீமான் குறிப்பாக எவ்வளோ பேசும்பொழுதும் அமைதியாக கடந்து தன் இலக்கு என்னவோ அதை நோக்கி போகிறாங்க. தன் இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்களுக்கு சைடில் வர பிசுரை பற்றிலாம் அவர் கவலை கிடையாது. புரியுதுங்களா? தற்கொலைகள் தற்கொலைத்தனமாக பேசிக்கிட்டே இருக்கும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு பணியை சரிவர செய்வதற்கான வேலையை செய்கிறார்கள். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இத்தனை ஆண்டு காலமாக விஜய் அவர்கள் எத்தனை இடத்திற்கு நேரடியாக களத்திற்கு போயிருக்காரு. விஜய் ஒவ்வொரு முறையும் அனிதா மரணம் அடைந்த பொழுதும் சரி, நீங்கள் ஒவ்வொரு சம்பவம் மெரினா பீச் நடக்கக்கூடிய இடத்துலையும் சரி, தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்பலை. பப்ளிசிட்டி பைத்தியமாக மாறுறதுக்கு அவர் விரும்பலை. தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு எத்தனை நடிகர்கள் மெரினா பீச்சிற்கு வந்தாங்கன்னு நமக்கு தெரியும். எத்தனை இடத்திற்கு நடிகர்கள், இன்னும் சொல்லப்போனால் அந்த அனிதாவுடைய மரணத்தை வச்சு உதயநிதி எவ்வளோ விளம்பரம் பண்ணிக்கிட்டாருன்னு உங்களுக்கு தெரியும். கரெக்டாக பூ போட வச்சு புது மாப்பிள்ளை மாதிரி வந்தார் சார். விளம்பர விரும்பிகள் ஷூட்டிங் அடிச்சு நடத்திட்டு இருக்காங்கல்ல. ஆனால் விஜய் அவர்கள் போனதும் தெரில வந்ததும் தெரில, அழகாக காரில் போனால் கூட கண்டுபிடிச்சிருவாங்க. பைக்கில் ஏறி முகத்தை கட்டி மாஸ்க் போட்டு கேப் போட்டு யாரோ மாதிரி போயிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேரடியாக சென்று பேசி ஆறுதல் சொல்லி அவர்களுக்கான தேவையான நிதியை கொடுத்து கடந்து போய்கிட்டே இருந்தார். அப்போது அவருடைய நோக்கம் செய்கிறது மக்களுக்கு, திமுகவுடைய நோக்கம் பப்ளிசிட்டி தேடுறது. ரெண்டுக்குமான வித்தியாசம் இருக்குது. இதை புரிந்துக்கிட்டீங்கனாக்கா இப்படி முட்டாத்தனமாக பேச மாட்டீங்க. இல்லை விஜய் வந்து தான் தீரணுன்றீங்களா? விஜய் வருவார், நீ பாதுகாப்பு கொடுப்பியா? விஜய் ஒரு இடத்துக்கு வர அனௌன்ஸ் பண்ணிட்டா பாதுகாப்பு தடபுடலாக கொடுக்கணும். உங்களுக்கே பாதுகாப்புக்கு போலீஸ் பத்தலை, கரெக்டா? இப்போ பாதுகாப்பு கொடுப்பியான்னு கேள்வி கேட்டால் ஏப்பா எங்களே சேர்த்து அடிக்கிறாங்க, எங்களுக்கே பாதுகாப்பு 1000 போலீஸ் தேவைப்படுதுன்ற மாதிரி இருக்குது. நீங்கள் விஜய் ஒரு இடத்துக்கு வந்தாங்கன்னா போதிய பாதுகாப்பு கொடுக்கணும். உடனே நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணுவீங்க, இதெல்லாம் கேட்கணுவீங்க, புரோட்டா காலு சப்பாத்தி காலுன்னு 1000 விஷயம் சொல்லுவீங்கல்ல. இதையெல்லாம் தாண்டி விஜய் களத்துக்கு வருவார். இப்படியே உட்காந்துருக்க மாட்டாப்புல. நடைபயணம் முன் நடக்க போகுது. அன்னைக்கு தெரியும் உங்களுக்கு அதோடைய இம்பேக்ட் என்னென்னு. அது வரைக்கும் கதர் கதர்.
சீமான் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ரஜினிகாந்த் கூட நான் சந்தித்தது வந்து எல்லாரும் என்னை வந்து சங்கின்னு சொல்கிறாங்க, ஏன் விஜய் மோடியை சந்திச்சார், ஏன் அவர் வந்து சங்கின்னு கூப்பிடல? அண்ணன் வேறு, தம்பி பாசம் வேறு, அரசியலுக்கு வந்துட்டா இது எல்லாமே வேறு தான் அப்படின்னும் முன் வச்சிருக்காரு.
யார் சொன்னது இதை?
நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள்,
ஓகே, புழுவினி சூப்பர் ஸ்டார் இல்லையா?
அரசியல் சூப்பர் ஸ்டார்.
புழுவினி சூப்பர் ஸ்டார். ஸோ புழுவினி சூப்பர் ஸ்டார் அவர்கள் சொல்கிற விஷயத்தை நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். விஜய் அவர்களை மோடி சந்திக்கணும்னு கூப்பிட்டார். நம்பர் 1, விஜய் அப்போது அரசியலே கிடையாது. அந்த சம்பவம் நடந்தது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பாக சார்? 2015 நினைக்கிறேன் நான். ஸோ அப்போ விஜயை சந்தித்ததற்கும் இப்போவே விஜயை கூப்பிட்டதுக்கும் ரெண்டையும் யோசிச்சு பாருங்கள். அப்போவே விஜயை சந்திக்கணும்னு மோடி முடிவு பண்ணுறாருன்னா கரெக்டாக அவங்களுக்கு தெரியும் எந்த நபர்கள் அடுத்து தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தலைவனாக எம்ரிஜ் ஆகி வருவாங்கன்றது புரியுது. அதுக்காகத்தான் சந்திச்சிருக்காங்க.
இப்போ மோடி அடையாளம் கட்டிட்டார் சொல்கிறீங்களா?
அப்போவே மோடிக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்கிறேன். ஸ்டாலினுக்கும் தெரியும், ஜெயலலிதாவுக்கும் தெரியும். அதனால தான் வந்து டைம் டு லீடுன்னு சொன்னப்போ அவர்கள் அந்த நேரத்திலேயே அதை வந்து அடக்குமுறை செஞ்சு நிப்பாட்டணும்னு நினச்சாங்க. ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இவர் வளர்ந்து வந்துடுவார், இவர் தான் அடுத்து வருவார்னு தெரிஞ்சதுனால இப்ப நடந்த நிகழ்வு ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு மோடியை போய் அவர் சந்திச்சாரா? நாளைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவராக பெருசாக வளரும் பொழுது மோடியையும் சந்திக்கக்கூடிய நேரம் ஏற்படும். மோடி மறுபடியும் வந்து சந்திக்கணும்னு சொல்லுவார். ஒரு நாட்டுடைய பிரதமர் வந்து உங்களை சந்திக்கிறாருன்னு சொல்லும்பொழுது ஈஸியாக சந்திச்சுட்டு போயிடலாம். ஆனால் உறவாடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை செஞ்சாரான்னு தான் கேள்வி கேட்கணும். நீங்கள் உறவாடுகிறீர்கள். நீங்கள் வந்து நீங்கள் சொன்ன அதே சாம்பார் சாதம் கருவாடு சாதத்தை தான் அண்ணாமலை நீங்கள் பேசுகிறாரு. நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று நிர்மலா சீதாராமனை போய் சந்தித்தது யார் சார்? கே நேருவும் இன்னொருத்தர் யார் சார்? ரெண்டு அமைச்சர் வந்து நிர்மலா சீதாராமனை சந்தித்து புகைப்படம் எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து தொடர்ச்சியாக மோடிக்கு பின்னாடியே பயந்து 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 போகிறீங்க. ஏன் சார்? ஓராயிரம் வழக்குகள் இருக்கிறது. நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. செந்தில் பாலாஜி வெளியே வந்த உடனே உனக்கு சிம்மாசனம் தேவைப்படுகிறதா கேட்டாங்கல்ல. நீங்கள் அமைச்சர் ஆன உடனே அடுத்து நீங்கள் இருக்கக்கூடிய சாட்சிகளை கலைப்பீங்கல்ல. பொன்முடி அதே போல் எதுக்கு உடனே கொண்டு போய் உட்கார வைக்கிறீங்க? எல்லாருமேலேயும் வழக்கு இருக்கிற நபர்லையும் கொண்டு போய் அமைச்சராக உட்கார வச்சுட்டாங்க. உருப்பிடுமா? என்ன உருப்பிடிச்சா? உருப்பிடிச்சா? இன்றைக்கி மக்கள் தன்னிச்சையா இறங்கி போராடுறான்னு வச்சுங்களேன். ஏன் சார் போராடுறான்? ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் சுய கௌரவம், சுய மரியாதை, தன்மானம் இருக்கிறது. அந்த தன்மானத்தில் நீங்கள் கை வைத்து விட்டீர்கள். மாற்றுத்திறனாளிகள், குறிப்பாக கண் பார்வை தெரியாத நபர்கள் கூட இன்றைக்கி உழைத்து சம்பாரிச்சுட்டு இருக்கிறாங்க சார். அப்படி இருக்கும் பொழுது இப்படி உழைச்சி சம்பாரித்து வாழக்கூடிய வர்க்கத்தை வந்து ஒருவேளை தண்ணி இல்லை சார், எங்களுக்கு சோறு இல்லை சார்னு கையேந்த நிலைமை கொண்டு போய் விட்டீங்கல்ல சார். ஒரு மனிதர்கள் பாதிக்கப்பட்ட பொழுது நேரடியாக அரசாங்கம் அந்த இடத்தில் இறங்கி அந்த நபர்களுக்கான தேவையை செய்யணும். அதுக்குத்தான் அரசாங்கம். அதாவது மக்களை பரிதவிக்கக்கூடிய ஆட்சி, பிற மக்களின் சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய செயல், இது எல்லாமே இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் மீது இறைவனின் சாபம் உண்டாகும்னு சொல்கிறாங்க. நீங்கள் எந்த மதத்தில் வேணால் எடுத்துங்க, எல்லாத்துலேயும் அந்த கோட்பாடு தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அப்போ அந்த மக்களை இப்படி பரிதவிக்க விட்டுருக்கீங்கனாக்கா தனி மனிதனுக்கு உணவு இல்லை எனில் திமுகவை அழித்திடுவோம்.
ஏன் ஜெகத்தினே அழிப்போம் வர இல்லையா? ஜெகத் தானே சொல்லியிருந்தாரு
இங்கே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஜெகம் பிரச்சனையா, ஜெகத் ரட்சகன் பிரச்சனையா?
அவர். ஜெகத்தினே அழித்து தான் சொல்லுவார். அப்பயே ஜெகத்தை வந்து குறிப்பிட்டாரு பாதிரியார்.
அதான் சார், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஜெகம் பிரச்சனையா, ஜெகத் ரட்சகன் பிரச்சனையா, திமுக பிரச்சனையான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். திமுகவும் திமுகவை சார்ந்த ஜெகத் ரட்சகன் தான் இங்கே பிரச்சனையாக இருக்கிறாங்க, ஏவாவேலு பிரச்சனையாக இருக்காங்கன்னும் பொழுது அப்போ அந்த மக்களுக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய நபர்கள் திமுக பொழுது மறுபடியும் சொல்கிறேன், தனி மனிதனுக்கு உணவு இல்லை எனில் திமுகவை இங்கேருந்து அப்புறப்படுத்துவோம், அழித்திடுவோம். எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஸ்டாலின் மீதோ உதயநிதி மீதோ எங்களுக்கு எந்த கோபமும் கிடையாது. நல்லா இருங்க, பிறந்தநாள் கொண்டாடுங்க, நீரோடி வாழ்க. ஆனால் என் மக்களை காவு கொடுக்கக்கூடிய இந்த அரசாங்கம், இந்த ஆட்சி முறை எங்களுக்கு தேவையில்லைன்றதான் மக்கள் இன்னைக்கு சேத்த தூக்கி அடிக்கிற அளவுக்கு வந்துட்டான். போட்டான்ல, என்ன குருநாதா ஸ்பெஷல் ஐட்டம் அடிச்சிருக்காங்கன்ட்டு, தேவையாதெல்லாம். அப்போது அதோட கடந்து போச்சா? இன்றைக்கி பாருங்கள், பொன்முடி மிஸ்டர் கோல்டன் ஹேர் மேலே வந்து சேர் அடிச்சிருக்காங்களா, அவர் மகன் மீது இன்னைக்கு அவருடைய பேரனுடைய பேனர்கள் கிழிக்கப்பட்டிருக்கு, திமுக சார்பில் வைக்கப்பட்டது. அப்போது இங்கேயும் குடும்ப ஆட்சியுடைய வழி வழியாக வருதா சார்? நீங்கள் கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி, அப்புறம் இன்பநிதி வரைக்கும் அப்படி கொண்டு போகிறீங்க. இங்கே பொன்முடி, அவருடைய மகன், அவருடைய பேரன் வரிசையாக வரீங்க பாருங்கள். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மாக்காயிரம் பொண்ணுக்காயிரம் ஒரு ஆள் சொன்னார், அவருடைய மகன் பவுடர் போட்டுருக்க பல பலன்றாரு. ஸோ தொடர்கதையாக இவர்கள் இந்த தமிழ்நாட்டை தன்னுடைய குடும்ப சொத்தாக நினைத்து கொண்டு கபலீகரம் செய்யக்கூடிய நபர்களைத்தான் இனி இங்கேருந்து காவு கொடுத்து இங்கேருந்து அனுப்பக்கூடிய நிலைமைக்கு மக்களை தள்ளியது யார்? நீங்கள். சரியான ஆட்சி நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா இந்த நிலைமைக்கு மக்கள் வந்திருக்க மாட்டாங்க. தவறான ஆட்சி செஞ்சிட்டீங்க, சாணி கரைச்சி ஊற்றுலேன்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க.
சீமானோட இன்னொரு ஒரு கேள்வி ஒன்று எழுப்பியிருக்காரு. இந்த கேள்வி எப்படி பார்க்குறீங்க? இதில் என்ன கேட்டிருக்காருன்னா, இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களில் இருக்க சிஎம் வீட்டுக்கெல்லாம் ரெய்டு போயிட்டுருக்கு, ஆனால் தமிழ்நாட்டில் இருக்க சிஎம் வீட்டுக்கோ அவர் சுற்றி இருக்க அவங்க வீட்டுக்கோ இன்னும் எந்த ரெய்டும் போகல அப்படின்னு இந்த ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு.
நீங்கள் அம்பானி வீட்டுக்கும் அதானி வீட்டுக்கும் மோடி வீட்டுக்கும் இங்கே போனீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு எப்படி ரைடு வரும்? எப்படி சார் ரைடு வரும்? இன்றைக்கி கேள்வி கேட்குறாங்கல்ல, அதானியை சந்தித்தீர்களா? சபரீசன் சந்தித்ததாக அண்ணாமலை லண்டனுக்கு போகிறதுக்கு முன்னாடி குற்றச்சாட்டு சொல்லிட்டாரு, லீலா பேலஸில் வச்சு சந்திச்சிங்கன்ட்டு. சந்திச்சிங்கல்ல, எதற்காக சந்திச்சிங்க? மதுரையில் அங்கே இயற்கையாக உள்ளே வந்து கனிம வளம் இருக்குன்னு சொல்லி நீங்கள் தான் வந்து சுரங்கம் தோண்டணும்னு சொல்லி கொண்டு போய் கேட்டிருக்கீங்க மத்திய அரசிட்ட. இன்றைக்கி மழை வெள்ளை வந்த பொழுது சென்னை ஏர்போர்ட்டை வேலை செய்யாமல் சம்பிச்சு போச்சுனாக்கா, அப்போ பரந்தூர் ஏரி மீது ரன்வே வரும்பொழுது அங்கே மழை வந்த தண்ணி எங்கே போகும்? உங்கள் வீட்டுக்கு வரும்? மறுபடியும் அங்கே சம்பிக்க முடியல. உங்களுக்கு எந்த போதிய அறிவு போதிய எதுவுமே கிடையாது சார். நீங்கள் உங்களையும் உங்கள் ஆட்சியையும் உங்கள் மகனையும் உங்கள் மருமகனையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக நீங்கள் மோடியிடம் தஞ்சம் அடைந்து விட்டீர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கரெக்டுங்களா? இவருக்கு என்ன ஒரு மமதைனாக்கா, மோடியும் ட்ரம்ப்பும் ஃப்ரெண்டு, அங்கே அமெரிக்காவில் போட்ட கேஸை கூட இவரை வச்சு வாபஸ் அங்கே வச்சிடலாம், நம்ம ஐயா கும்பிடு குருசாமி தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ன்ற மாதிரி கொஞ்சம் அப்படி அப்படி பாலிஷாக போயிட்டோம்னா எல்லாமே சரியாயிரும்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு நிகழ்வும் பாருங்கள். இப்போ நிர்மலா சீதாராமனை எவ்வளோ விமர்சனம் பண்ணிட்டு நிர்மலா சீதாராமன் போய் நிற்கிறது, கரெக்டுங்களா? நீங்கள் கொடுத்த காசுக்கு இங்கே வந்து தண்ணி வந்து வடிஞ்சு போகிறதுக்கான வேலை செய்யலாம். நான் நல்லா ஒரு விஷயம் கேளுங்க, அதிக மழை அதிக மழைன்னு சொல்கிறாங்க எல்லா திமுக. அதிக மழை வந்தது இந்த முறை வந்தது வந்து சென்னையிலையோ செங்கல்பட்டுலையோ கிடையாது, விழுப்புரமாக இருக்கட்டும், இந்த திண்டிவனம் அந்த மாதிரி இருக்கட்டும். சென்னையில் ஒரு நார்மலான ஒரு மழை வருது சார், வந்தால் தண்ணி தேங்குது, ஓகேங்களா? அந்த தண்ணி தேங்கின தண்ணி அதுவாக வடிஞ்சு போகணுமா, மோட்டரை வச்சு எடுக்கணுமா? மோட்டரை வச்சு நீ எடுக்கிறனாலே அப்போ தண்ணி அதுவாக வடிஞ்சு போகிற வேலையை செய்யலைன்னு அர்த்தம். தண்ணி அதுவாகவே வடிஞ்சு போயிருச்சுனாக்கா
இல்லை, போகிறதுக்கான இடமும் இல்லை அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
ஒரு வேலையை செய்யலைன்னு அர்த்தம். இடம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? உங்கள் வீட்டில் மட்டும் தண்ணி வந்து நிற்காம இங்கேயும் போயிருச்சு, அங்கே மட்டும் எப்படி வந்துச்சு? நீங்கள் நினச்சா உங்கள் சௌகரியத்துக்கு சார் வெறும் 200 கோடி சார், 200 கோடி எடுத்து வெறும் ஒரு ரோட்டை பேக்குறீங்க, போடுறீங்க, கார் ரேஸ் ஓட்டுறீங்க, கரெக்டாக? அப்போது பொதுமக்களுக்காக பயன்படுத்தக்கூடிய ரோட்டில் என்னைக்கு நீ மோட்டரை கொண்டு வந்து வைக்கிறியோ அன்றைக்கி ஃபெயிலியர். அப்போவே நீ வந்து தோற்று போயிட்ட, நீ ஒரு வேலையை செய்யலைன்றது இதுவே சான்று. இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணுன்ற.
திமுக அமைச்சர் ஏவா வேலு அவர்களால் திறக்கப்பட்ட ஒரு பாலம், இந்த ஆற்று பாலம், இந்த வெள்ளத்தில் அடிச்சிட்டு போயிட்டுருக்கு.
ஆற்றுப்பாலம். ம்
திறந்த சில மாதங்களே அணைந்த பாலம்.
ம்
இது எப்படி பார்க்குறீங்க?
3 மாசத்துல கிணத்தை காணன்ற மாதிரி பாலத்தை காணோம். ஒரு ஆற்றை கடப்பதற்கு தான் ஆற்று பாலம்.
இல்லை, அதை விட அந்த வெள்ளை தண்ணி அவ்வளோ பவரா?
எப்படி ரொம்ப இனிப்பாக இருந்துச்சா?
வெள்ளம் வெள்ளம் ரொம்ப இனிப்பில் பவர்.
நக்கி பார்க்க சொல்லுங்கள். நான் சொல்கிறேன்ல, ஒரு ஆற்றை கடப்பதற்கு தான் ஆற்று பாலம். காலங்காலமாக கரிகாலனால் கட்டப்பட்ட டேம்லாம் இங்கே இன்னும் இருக்குது. நீங்கள் திருச்சி போய் பாருங்கள், முக்கொம்புன்னு ஒன்று இருக்குது, கல்லணைன்னு ஒரு இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இத்தனை ஆண்டு காலமாக தாங்குது. நீங்கள் கட்டினது 3 மாதத்தில் போகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? எவ்வளவு மோசமான தரமற்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள். தரமற்ற வேலையைத்தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். புரியுதா உங்களுக்கு? அப்போது இந்த விஷயம் மக்களை காவு கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கனால இந்த வழக்கின் தொடர்பாக இந்த வழக்கை முதல்ல தன்னிச்சையாக நீதிபதிகள் வழக்கை பதிவு செய்து இந்த துறை சார்ந்த அமைச்சர் மீதும் அதை பாலம் கட்டிய எந்த நிறுவனமோ அந்த நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு செஞ்சு நாளைக்கு அவங்களை இழுத்து கொண்டு வந்து கோர்ட்டில் நிப்பாட்டணும். ஒன்று. ரெண்டாவது, இப்படி மக்கள் அல்லலப்பட்டு துயரப்பட்டு இங்கே எல்லா விஷயமும் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அன்பில் மகேஷ் இந்த பக்கம் பிறந்தநாள் கொண்டாடுறாரு. சரி, அன்பில் மகேஷாவது அவருடைய பிறந்தநாள் அன்று கொண்டாடுறாரு. முடிஞ்சு போன உதயநிதியோட பிறந்தநாளை நேற்று யார் சார் கொண்டாடினா? சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு கொண்டாடிட்டு கிடக்காரு வேளச்சேரியில். அப்போது மக்கள் இவ்வளோ சாகுறானேன்ற வழி உங்களுக்கு புரிஞ்சு அந்த வேலையை செய்வீங்களா? இந்த சூழலில் அதை செய்வாங்களா? ஏன்டா இலவு வீட்டில் உங்களுக்கு இது தேவையான்னு சொல்லி கேட்பாங்க. யதார்த்தமான வார்த்தை தெரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது இவ்வளவு பெரிய பெரும் துயரம் நடந்திருக்கு திருவண்ணாமலையிலலாம். மக்கள் இப்படி அல்லோலப்பட்டுருக்காங்க, சோத்துக்கும் வழி இல்லாமல். நீங்கள் பிறந்த நாள் கொண்டாடிட்டு கிடக்குறீங்கனாக்கா இந்த ஆட்சி இருந்தால் தானா இறந்தால் தானா என்பதுதான் எல்லாருடைய கேள்வியாக இருக்கிறது. நம்மொழுது திரும்பவும் சொல்கிறேன், தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் திமுகவை அகற்றிடுவோம், அழித்திடுவோம்.
நடப்பு நிகழ்வுகள் குறித்து பல்வேறு கருத்துக்களை பதிவு மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி தம்பி.